ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன செடின்னு கெஸ் பண்ண முடியுதா? ஒன் மந்தில் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பாருங்கள். வாங்க இது என்ன செடின்னு போய் பார்க்கலாம். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, உருளைக்கிழங்கு செடி தான். வீட்டில் வாங்கி வச்ச உருளைக்கிழங்கு நல்லா முளைச்சி வந்திருந்தது. அதை நட்டு தான் அந்த செடி அழகாக வந்திருக்கு. ஒன் மந்தில் சூப்பரான வளர்ச்சி வந்திருக்கு. இது எல்லாமே ஒரு பக்கெட்டில் தான், பெயிண்ட் பக்கெட்டில் தான் நட்டு வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு கிழங்கையுமே எடுத்து நட்டுட்டேன். ஒரே பார்ட்லேயே அதையும் வச்சுருக்கேன் நான். எத்தனை மாதத்துக்கு பயிருன்னே தெரியல, ஒரு ட்ரையாக இதை வச்சுருக்கேன். செடி எப்படி வளருதுன்றத டே பை டே எடுத்திருக்கேன் வீடியோ. அதை தான் இதில் பார்க்க போகிறோம். நிஜமாகவே சூப்பராக growth ஆகிருக்கு, அழகாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது. பார்த்திங்கன்னா இது வச்சு எட்டு நாளில் எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எட்டு நாளில் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள் இலைகள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு நாள் கழித்து எடுத்தது. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள் கழித்து எடுத்தது. செடி நல்லா சூப்பராக வளர்ந்து வருது, அழகாக இருக்குது பாருங்கள். பத்து பதினஞ்சு நாளில் எவ்வளோ சூப்பராக growth ஆகிருக்கு செடி. ஃபுல்லாக அந்த தொட்டி ஃபுல்லாக மறைஞ்சி அழகாக இருக்குது. நல்ல டார்க் green இல் சூப்பராக இருக்குது. இலையும் வித்தியாசமாக இருக்குது. இந்த இலையை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான். இது அழகாக இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். இதை பார்த்திங்கன்னா மொட்டு வச்சுருக்குதுல. ஃபஸ்ட் டைம் உருளைக்கிழங்கு பூ பார்க்குறோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மீண்டும் அறுவடைக்கு வந்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் அழகாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒன் மந்தில் இவ்வளோ பெருசாகிடுச்சு. இன்னும் எத்தனை மாதத்துக்கு இருக்குன்னு தெரியல. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.